வாணே வாணே அண்ணே.
பின்னாடி வந்தா எல்லாம் எடுத்துக்குவானே. எங்கங்க மைக்கு?
அவர் கூப்பிடுங்க.
கீழே கீழே
கொடுங்க, நான் வேணா பிடிச்சிக்கிறேன் எல்லா மைக்கும் கஷ்டப்பட்டு. சொல்லுங்கண்ணா.
கேளுங்கப்பா, யாரு கேட்கறதுங்கிறீங்களா?
இல்ல இல்ல அண்ணா, வெற்றி வாய்ப்புகள் எந்த மாதிரி இருக்குன்னா
நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் நாங்கள் பண்ண இந்த கேம்பெயின்லேயும் சரி, இல்லை நேற்று வரைக்குமே சரி, எழுச்சி வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கே ஒழிய நல்ல வரவேற்பு இருக்குது. தலைவர் அவர்கள் செய்த திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அதனால நாங்கள் போகிற இடத்துல எல்லாம் ரொம்ப நல்லாவே தான் இருக்கு.
வெற்றி வாக்கு இந்த வருஷம் இந்த இந்த தேர்தலில் முப்பத்தொம்பது
நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக எல்லாமே வரும். இப்போ நம்ம சர்வே பண்ண ரிசல்ட்டும் அதான் சொல்கிறாங்க. நாங்கள் போகிற இடத்துல எங்கள் கட்சிக்காரங்களை கேட்கறது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளும் ரொம்ப தைரியமாக தான் இருக்காங்க. முழுசாக நாற்பதுக்கு நாற்பதும் வருங்கிற தருவாயில தான் இருக்கோம் நம்ம.
பிஜேபி வந்து பெரிய அலை இருக்குன்ற மாதிரி ஒரு சொல்லப்பட்டது. இப்போ எப்படின்னா இருக்குது இந்த எலெக்ஷன் முடிகிற நேரத்தில்?
அது நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க ஃபோர்த் அன்னைக்கு. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லைங்க. அது ஃபோர்த் அன்னைக்கு அது கன்ஃபார்ம்டாக ஆக போகுது.
இப்போ எல்லா கருத்து கணிப்புகளும் வந்து திமுக ஃபேவராக இருக்குது. அது எப்படி மக்கள் என்ன மாதிரி?
இல்லை, கருத்து கணிப்புக்கு முன்னாடி அதுக்குண்டான வேலைகள் வந்து செஞ்சுருக்காங்க இந்த அரசாங்கம். அதாவது ஏழை மக்களுக்கு மட்டும் இல்லாமல், ஏழை எளிய மக்களுக்கு இல்லாமல், தொழில் முனைவோர் ஆரம்பித்து எல்லா தரப்பினருக்கும் அந்த திட்டங்களை தீட்டி, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்தடங்கிறதுனால தான் இந்த எழுச்சி இருக்கே ஒழிய அந்த கருத்து கணிப்பெல்லாம் அதோட ரிஃப்ளெக்ஷன் தான். அதனால கிரவுண்டு ரொம்ப நல்லா இருக்கு, தலைமை ரொம்ப நல்லா இருக்கு.
பாரிவேந்தர் ஏற்கனவே திமுக நின்று வெற்றி பெற்றாரு. இப்போ திரும்ப எதிர்த்து போட்டியிடறார் பாஜக சார்பில். மக்கள் என்ன மாதிரியான அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்துருக்காங்க?
இல்லை, மக்கள் வந்து இன்னைக்கு வந்து யார் கேண்டிடேட்டுங்கிறதோட வந்து இந்த எலெக்ஷனுங்கிறது வந்து மக்கள் நல திட்டங்கள் செய்த முதல்வருக்கு அந்த அந்த அரசாங்கத்துக்கும் உண்டான ஓட்டாக தான் தர ஒழிய ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனிநபருக்கோசரம் இந்த எலெக்ஷனுங்கிறது கிடையாது. அதனால ஓவரால் பிக்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் செய்த அந்த நல்ல திட்டத்துக்கு கண்டிப்பாக நாற்பதுக்கு நாற்பது வருங்கிறது தான் களமும் சொல்றது. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான் ஃபேக்டாக இருக்குது.
செய்திகள் வந்து பாஜக நிறைய இடங்களில் வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் அது மாதிரி எதாவது நடந்திருக்கா?
நான் கேம்பெயின் தவிர வேற எதுவும் பார்க்கலைங்க. அவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய பேர். ஆனால் என்னன்னா மக்களுக்கு வந்து மேபி அந்த ஒரு நாளைக்கு வேணா இருக்கலாம். ஆனால் மக்கள் முதல்வர் செய்கிற அந்த திட்டங்கள் வந்து நாளைக்கு நாளான்னைக்கும் தொடரதான் போகுது. ஸோ அதை தான் பார்ப்பாங்களே ஒழிய ஏதோ ஒரு ஒன் டைமுக்கெல்லாம் யோசிக்க போகிறதில்ல மக்கள். சரி, வரட்டுங்களா? தேங்க்யூ. Thank you.